இப்போது இங்கே விஜயம் வந்திருக்கிறார். இந்த மாதத்தில் மட்டும் எத்தனை முறை வந்திருக்கிறார் உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றும் கன்னியாகுமரியில் இருக்கிறார். நீங்கள் வேறு 3 நாட்கள் இன்னும் இங்கே இருப்பார் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அப்போது வரும்போதே பாயும் தலைக்காணியை கொண்டு வந்தாரா என்று தெரியவில்லை.
இல்லை,
அப்போது நீங்கள் வந்ததோட நோக்கம் என்ன? ஒரு இந்திய நாட்டின் நீச்சல் அடிச்சுட்டு இருந்தார் டெல்லியில்.
மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டப்போ மத்திய அமைச்சரவையிலேருந்து குழு வந்து இங்கே பார்த்தாங்க. ராஜ்நாத் சிங் வந்தார்.
பார்த்து யாராவது 100 ரூபாய் கொடுத்தாங்களா சார்?
ஃபண்டு கொடுத்துருக்காங்களே, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஃபண்டு வந்திருக்கு.
யாருக்கு சார் கொடுத்தாங்க? அதாவது நாடக நடிகர் நிர்மலா சீதாராமன் என்கின்ற ஒரு பெண்மணி இருக்கிறார். என்னவெல்லாம் அங்கே சென்று அந்த மழை வெள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒத்த ரூபாய் கொடுப்பதற்கு துப்பு இல்லை. ஆனால் அங்கே திமுக விமர்சனம் செய்துவிட்டு சென்றார். அதாவது ஒரு பிரதமர் அனைத்துக்கும் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மக்கள் உயிருக்கு போராடக்கூடிய இடத்திலே வரவில்லை இடத்துல வேற நம்ம அண்ணாங்கட்டிக்கு தான் வருவீர்கள். விவசாய மக்கள் 1000க்கும் மேற்பட்டு அங்கே செத்து மடிந்திருக்கிறார்கள். பல லட்சம் பேர் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை பார்க்கலாம். பிரியங்கா சோப்ரா பார்த்தது மர்மம் என்ன? கங்கனா ரவணத்தை பார்த்த மர்மம் என்ன? இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோமாளி அண்ணாமலை என்ன சொன்னார்?
முடியாதுன்னு
இந்த சட்டத்தில் திரும்ப பெறுகிற பேச்சே இல்லை. அதுவும் எங்கள் அமித்ஷாஜி இருக்கிறாரே, சொன்னால் சொன்னதா என்று மார்த்தட்டிய கோமாளி செருப்பால் அடித்தது போன்ற விவசாய பெருமக்கள் ஒருமித்த கருத்தோடு ஒரே நேர்கோட்டில் பயணித்து இந்திய அரசை ஸ்தம்பிக்க வைத்து அந்த சட்டத்தை பின்வாங்க செய்தார்களா இல்லையா? ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே நாங்கள் எத்தனை நபர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறோம், ஜனாதிபதி கொடுத்திருக்கிறோம் சொல்லக்கூடிய இவர்கள் அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீட்டை எதிர்த்து இவர்கள் டெல்லிக்கு உச்சநீதிமன்றத்திலே முறையிட்டவர் தான் இந்த கோமாளி கூட்டங்கள்.
இப்போ இந்த நேரத்தில் கவர்னர் ஒரு வேலையாக வந்து டெல்லிக்கு போகிறாரு.
ஒரு வேலையெல்லாம் இல்லை சார்,
அதை இல்லை சார், அவருக்கு 1000 வேலை இருக்கும், அவருக்கு 1000 வேலை இருக்கும் சார், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
இதை கெடுக்கிறது தான் சார் வேலை. நீங்கள் டெல்லிக்கு கவர்னர் இல்லையே. இல்லை இல்லை, இந்த கேடு கெட்ட குஷ்பூ, கேவலமான குஷ்பூ, இந்த நயவஞ்சக குஷ்பூ, நாசகார குஷ்பூ திட்டமிட்டு தான் பேசுவாள்.
இருந்திருப்பாங்க.
குஷ்பு எல்லாம் பெண்மணி, தமிழகத்தினுடைய பெண்மணி பற்றி பேசுறது குஷ்புக்கு தகுதி இருக்கிறதா? தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்துக்கு குஷ்பூ எங்காவது ஒத்து வருவாங்களா? வருவாங்க. நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்நாட்டு பெண் குஷ்பை செருப்பால் அடிப்பார்கள். குஷ்பூ என்ன சொன்னார் ஏற்கனவே? ஆணவரை பயன்படுத்தி கொண்டு திருமணத்துக்கு முன்பாக உடலை வைத்துக் கொள்ளலாம் சொன்னாரா இல்லையா?
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தேசிய முன்னேற்றக் கழக நிறுவனத் தலைவர் திரு gg siva அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார், மிக்க மகிழ்ச்சி சார்.
சந்தோஷம் சந்தோஷம் சார்.
மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கடி தமிழகம் வராருன்னு சொல்லி திமுக தரப்புலேருந்து நிறைய விமர்சனங்கள் இன்றைக்கும் வந்திருக்காரு. இன்னும் ஒரு 3 நாளைக்கு இங்கே பிரச்சாரம் பண்ண இருக்கார். கன்னியாகுமரி, அப்புறம் கோவை, அப்புறமா சேலம், இந்த மாதிரி இடத்துல வந்து பரபரப்பான அதே கருத்துக்களை தெரிவிச்சிட்ருக்காரு. போன தடவை என்ன சொன்னார்னா, திமுகவையே ஒழிச்சிடுவேன்னு சொன்னதுக்கு ஒரு நிறைய சர்ச்சை வந்தது. முதல்வர்லேருந்து அமைச்சர் வரைக்கும் கொந்தளிச்சாங்க. இந்த வாட்டி என்ன மாதிரியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது? நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
அதாவது இந்திய நாட்டினுடைய பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் சென்னையில் வரலாறு காணாத வகையிலே மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டு எந்த அளவிற்கு மக்கள் பாதிக்கப்பட்டு இருந்தார்கள். உங்களை போன்ற ஊடகவியலாளர், பத்திரிகையாளர்கள் கூட அந்த செய்தி சேகரிக்க செல்வதற்கு கூட மின்சார வசதியோ அல்லது போக்குவரத்து வசதி இல்லாத அளவுக்கு தண்ணீர் எங்கெல்லாம் அலைமோதி இருந்து உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அப்போதெல்லாம் டெல்லியிலிருந்து வேடிக்கை பார்த்து ரசித்து விட்டு பிறகு தூத்துக்குடியிலே, திருநெல்வேலியிலே அங்கு வரலாறு காணாத மழை வெள்ளம் வந்து அங்கே மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்று அதையும் ரசித்து விட்டு, அதற்கு பிறகு மக்கள் மெல்ல மெல்ல தமிழ்நாடு அரசினுடைய ஏதோ ஒரு சிறு உதவி செய்த காரணமாக ஏதோ மக்கள் மெல்ல மெல்ல மீண்டு இப்போது இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இப்போது இங்கே விஜயம் வந்திருக்கிறார். இந்த மாதத்தில் மட்டும் எத்தனை முறை வந்திருக்கிறார் உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றும் கன்னியாகுமரியில் இருக்கிறார். நீங்கள் வேறு 3 நாட்கள் இன்னும் இங்கே இருப்பார் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அப்போது வரும்போதே பாயும் தலைக்காணியை கொண்டு வந்தாரா என்று தெரியவில்லை.
இல்லை,
அப்போது எங்களை வந்ததனுடைய நோக்கம் என்ன? ஒரு இந்திய நாட்டின் நீச்சல் அடிச்சுட்டு இருந்தார் டெல்லியில்.
மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டப்போ மத்திய அமைச்சரவையிலேருந்து குழு வந்து இங்கே பார்த்தாங்க. ராஜ்நாத் சிங் வந்தார்.
பார்த்து யாராவது 100 ரூபாய் கொடுத்தாங்களா சார்?
ஃபண்டு கொடுத்துருக்காங்களே, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஃபண்டு வந்திருக்கு.
யாருக்கு சார் கொடுத்தாங்க? அதாவது வருடா வருடம் ஒரு குறிப்பிட்ட நிதி எந்த மாநிலத்திற்கும் இயல்பான நிதி எப்படி கொடுக்கிறாரோ அனைத்து மாநிலத்துக்கும் அதை தான் கொடுத்தார்கள்.
சேதம் இருந்தாலும் இல்லாட்டியும் அதை கொடுத்துருவாங்க.
பாதிக்கப்பட்ட இந்த புயல் மழை வெள்ளத்தின் காரணம் கொடுத்தார்கள், ஒத்த ரூபாய் கொடுக்கவில்லை. அப்போது நீங்கள் ஏன் இப்போது வருகிறீர்கள் என்று சொன்னால்,
வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க, பொறுமையாக கொடுத்துருவாங்க. அதுதான் அவங்க சைடு சொல்ல.
கொடுத்தே எங்களுக்கு பழக்கமில்லை என்று சொல்லுகிறார்களே, அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு ஆய்வுக்கு வந்தார்கள்? நான் ஆய்வு செய்வது எதற்காக? இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் என்னவென்று பார்த்து, சாதக பாதங்களை பார்த்து, அதற்கு தேவையான ஒரு அரசு கூடுதலாக நிதி கேட்கும், அவர்கள் குறித்து கொடுப்பார்கள். ஆனால் இங்கே 100 ரூபா ஒத்த ரூபாய் கொடுக்கவில்லையே. அப்புறம் இந்த ஆய்வு என்பது ஒரு கபட நாடகம் தானே. அதிலும் இந்த நாடக நடிகர் நிர்மலா சீதாராமன் என்கின்ற ஒரு பெண்மணி இருக்கிறார். என்னவெல்லாம் அங்கே சென்று அந்த மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒத்த ரூபாய் கொடுப்பதற்கு துப்பு இல்லை. ஆனால் அங்கே திமுக விமர்சனம் செய்துவிட்டு சென்றார். ஆக இந்திய நாட்டுடைய பிரதமர் இந்த மாதத்தில் இத்தனை முறை வந்திருக்கிறார், இப்போது கன்னியாகுமரியிலே விஜயம் செய்திருக்கிறார் என்று சொன்னால், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே நீங்கள் நிதி கொடுக்கிறீர்கள் கொடுக்கவில்லை, அது இரண்டாம் கட்ட பட்சம். ஆறுதலுக்காவது இந்த நாட்டோட குடிமகன்கள் இங்கே தமிழகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே என்று உங்களால் ஆறுதலுக்கு வர முடியுதா?
இப்போ வந்திருக்காருல்ல, வரவே இல்லைன்னா தானே குற்றச்சாட்டு.
கடைசி வரை மழை வெள்ளத்துக்கு வந்திருக்கிறாருங்களா, தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறாங்களா?
ஆமாம், அவர் பிரதமருக்கு உரிமை இல்லையா அவர் விரும்புகிற மாநிலத்துக்கு போகிறதுக்கு? பிரதமர் சார் அவர்.
விரும்புகிற மாநிலத்துக்கு செல்லலாம், தவறில்லை. ஆனால் மாநில மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற போது அப்போது செல்லாததுன்னு காரணம் என்ன? காரணம், இது ஏதோ இந்த மழை வெள்ளத்திற்காகத்தான் பிரதமர் பாஜக மூத்த நிர்வாகிகள் யாரும் வராமல் தவிர்க்கிறார் என்று நான் சொல்ல வரவில்லை. இவருடைய பொதுவான குணமே அதுதான். அதாவது சென்ற முறை டெல்லியிலே எத்தனை லட்சம் மக்கள் விவசாய மக்கள் போராடினார்கள். அங்கே அந்த கொரோனா பெருந்தொற்றில் பாதிக்கப்பட்டும் எத்தனை ஆயிரம் எத்தனை நூறு பேர் விவசாய மக்கள் இறந்தார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். இப்போதும் டெல்லியில் அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்பொழுது கூட நடந்து வரக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாயினுடைய போராட்ட களத்திற்கு இந்திய நாட்டினுடைய பிரதமர் அங்கே வரவில்லை. அப்போது இதை விட முக்கியமான பணி என்னவென்று சொன்னால்,
இல்லை, எல்லாத்துக்குமே பிரதமர் வரணும்னு ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாத்துக்குமே முதல்வர் போயிடுறாரா? இங்கே முதலமைச்சர் எல்லாத்துக்குமே போகிறாரா எப்படி?
அதாவது ஒரு பிரதமர் அனைத்துக்கும் வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் மக்கள் உயிருக்கு போராடக்கூடிய இடத்திலே வரவில்லை இடத்துல வேற நம்ம அண்ணாங்கட்டிக்கு தான் வருவீர்கள். அப்போது உங்களுடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிக்கும் டெல்லியில் போராட்ட காலத்துடைய விவசாயிகளுக்கும் அதனுடைய தூரத்தை கணக்கிட்டு பார்த்தா நடந்து செல்கின்ற தூரம் தான். ஆனால் அதை கூட பார்க்காமல் பல பிணங்கள் அங்கே செத்து மடிந்தார்கள் விவசாய மக்கள். அதற்கு கூட நீங்கள் சென்று பார்க்காமல் ஆறுதல் அளிக்காமல் சர்வாதிகார போக்கை கையில் எடுத்து அப்போது இவர்களை பார்க்காமல் உங்களுடைய பணி என்னவாக இருந்தது? பிரியங்கா சோப்ராவுடன் கால் மீது கால் போட்டுக்கொண்டு பேசிக் கொண்டிருந்தார். இது ஒரு பிரதமருடைய நிலைப்பாடா? விவசாய மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள், விவசாயிகளுக்கு நாங்கள் தான் ஆதரவாக நிற்கிறோம் என்று பொய்யும் பொருட்டும் பேசக்கூடிய பிரதமரை பார்த்து கேட்கிறேனே, மனசாட்சியோடு பதில் சொல்ல சொல்லுங்களேன். விவசாய மக்கள் 1000க்கும் மேற்பட்டு அங்கே செத்து மடிந்திருக்கிறார்கள், பல லட்சம் பேர் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை பார்க்கலாம், பிரியங்கா சோப்ரா பார்த்தது மர்மம் என்ன? கங்கனா ரவணத்தை பார்த்த மர்மம் என்ன?
மர்மம்லாம் இல்லை சார். அவங்க பார்க்குறதுக்கு நேரம் கோரி இருப்பாங்க, மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருப்பார்.
அப்போ என்ன டெல்லியில் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன ஒரு வீட்டில் வேலை வெட்டி இல்லை என்று சுற்றி பார்க்க வந்தார்கள் டெல்லியே?
அதற்கு தீர்வு இறுதியில் அதை பின்வாங்கிட்டாங்க, தீர்வு காணப்பட்டது இல்லையா? எல்லா சட்டத்துக்கும் போராட்டம் இருக்கும்.
அதாவது அரசு, மத்திய அரசு பின்னு வாங்குவதாக முதலில் சொல்லவில்லை. நாங்கள் சட்டம் இயற்றது தான், இதை ஒருபோதும் எங்களால் திரும்ப பெற முடிய வாய்ப்பே இல்லை.
ஒரு கமா கூட மாற்ற முடியாதுன்னு.
இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோமாளி அண்ணாமலை என்ன சொன்னார்? இந்த சட்டத்தில் திரும்ப பெறுகிற பேச்சே இல்லை. அதுவும் எங்கள் அமித்ஷாஜி இருக்கிறாரே, சொன்னால் சொன்னதான் என்று மார்த்தட்டிய கோமாளி செருப்பால் அடித்தது போன்ற விவசாய பெருமக்கள் ஒருமித்த கருத்தோடு ஒரே நேர்கோட்டில் பயணித்து இந்திய அரசை ஸ்தம்பிக்க வைத்து அந்த சட்டத்தை பின்வாங்க செய்தார்களா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். அப்பேற்பட்ட சட்டத்திற்காக போராடிய அந்த மக்களின் மீது உங்களுக்கு கரிசனம் இருந்ததா? அப்போது செத்து மடிந்த விவசாய மக்களே பார்க்காத நீங்கள் எல்லாம் சென்னைக்கு வந்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றதை பார்க்க போகிறீர்கள். ஆனால் தேர்தல் வந்திருக்கிறது, வர இருக்கிறது. நீங்கள் இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்கள், வந்து வெறும் பொய்யா பேசுகிறீர்கள். நீ பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சில் எல்லளவும் ஒரு பொய் இருக்கிறதா? இந்த கத்துக்குட்டி கோமாளி அவர்கள் பேசக்கூடிய பேச்சில் எல்லளவும் பொய் இருக்கிறதா? கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாத இருக்கக்கூடிய திரு எல்முருகன் அவர்கள், அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறார்.
அருந்ததி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்முருகன் அவர்களுக்கு திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய 3% இடஒதுக்கீடு திமுக தானே அருந்ததி மக்களை கொண்டு வந்துருது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அது வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்போதும் அரசு அங்கே முறையிட்டு 3% அருந்ததியர் மக்களுக்காக வெற்றி பெற செய்தார்கள். ஆனால் இந்த சமுதாயத்தில் பிறந்த எல்முருகன் அவர்கள் அதற்கு வாழ்த்துக்கள் என்று ஒரு ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவாதிட்டு இருக்கிறாரா? இதுதான் இவருடைய நிலைப்பாடு. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே நாங்கள் எத்தனை நபர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறோம், ஜனாதிபதி கொடுத்திருக்கிறோம் சொல்லக்கூடிய இவர்கள் அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீட்டை எதிர்த்து இவர்கள் டெல்லிக்கு உச்சநீதிமன்றத்திலே முறையிட்டவர் தான் இந்த கோமாளி கூட்டங்கள். ஆகவே நீங்கள் மாநிலத்தில் உலக இந்தியா முழுக்க எத்தனை மாநிலத்தில் பிரதமர் அவர்கள் பயணம் செஞ்சாலும் கூட, அரசியல் பயணம் செய்தாலும் கூட, தமிழகத்தில் நீங்கள் இங்கேயே வீடு ஒன்று சொந்தமாக வாங்கியோ இல்லை வாடகைக்கு வந்தாலும் கூட, இங்கேயே பாய்ப்பட்டு தூங்கினாலும் கூட, ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை. வாடகையும் வீண்தான், சொந்தமாக வீடு வாங்கினால் வீடும் வீண்தான். ஆகவே பாய் தலைக்கானே சுருட்டி கொண்டு டெல்லிக்கு செல்வதுதான் நல்லது. ஏனென்றால் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ரசிக்க மாட்டார்கள். ஏனென்றால் உங்களுடைய பொய்யும் புரட்டும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
இதை தொடர்ந்து பொன்முடி அவர்கள் நீதிமன்றத்தால் தண்டனை பெறப்பட்டவர், இப்போது நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து இடைக்கால தடை விதித்திருக்கு. மறுபடியும் அவருக்கு எம்எல்ஏ பதவி கிடைக்க வாய்ப்புன்னு செய்தி வந்தது. அதை தொடர்ந்து கவர்னருக்கு அந்த செய்தி அனுப்பப்பட்டது, அவருக்கு பதவி பிரமாணம் செய்யணும்னு. இப்போ இந்த நேரத்தில் கவர்னர் ஒரு வேலையாக வந்து டெல்லிக்கு போகிறாரு.
ஒரு வேலையெல்லாம் இல்லை சார்,
அதை இல்லை சார், அவருக்கு 1000 வேலை இருக்கும், அவருக்கு 1000 வேலை இருக்கும் சார், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
இதை கெடுக்கிறது தான் சார் வேலை. நீங்கள் டெல்லிக்கு கவர்னர் இல்லையே, தமிழ்நாட்டுக்கு தானே சார் கவர்னர்.
டெல்லிக்கு கவர்னர் இல்லை, அங்கே போயிட்டு அவர் ஏதோ ஆலோசனை பண்ண போயிருக்கலாம். இதற்கும் வந்து பழிவாங்கும் செயல் இல்லை, இதை பழிவாங்கும் செயல், இதை தள்ளி போடுறதுக்காக தான் அவர் போயிருக்காரு அப்படின்னு.
மக்களால் தேர்வு செய்யப்பட்ட, உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகமா சார் இதில்? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதியை உச்சநீதிமன்றம் தண்டனைக்குள்ளாக்காமல் அந்த வழக்கை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்.
ஆனால் உயர்நீதிமன்றம் குற்றவாளின்னு சொல்லி 3 வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்களே.
இல்லை, அது போன்று பல நிகழ்வு நடந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் தான் இறுதியாக முடிவெடுக்க வேண்டும், உறுதியாக முடிவெடுக்க வேண்டும்.
இப்போ கூட அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்ல, இடைக்கால தடை, தண்டனைக்கு தான் தடை.
இடைக்கால தடை நிறுத்தி வைத்திருந்தாலே அவருக்கு தேவையான அத்தனை சாராம்சமும் கிடைக்க வேண்டும். அவர் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அத்தனை அவருக்கு அமைச்சராக, அனைத்தும் அவருக்கு சேர வேண்டும். இதுதான் அந்த சட்டம் சொல்லுகிறது.
ஆமாம், ராகுல் அங்கே ராகுலுக்கும் இதே மாதிரி நடந்தது, கொடுத்துட்டாங்க, எம்பி ஆகிட்டார்.
அப்போது அப்போ
இப்போ இங்கே என்னென்னா, ஏன் அவசரப்படுறீங்க? ஒன்றும் இப்போ வந்துட போகிறாரு, அவர் பண்ணி வைக்க மாட்டேன்னு ஒன்றும் சொல்லலையே.
அப்படி அதாவது அவர் சொல்லாமல் இது போன்ற ஜித்து விளையாட்டுகளை செய்கிறார். எப்போது தமிழகத்திற்கு திரு ஆளுநர் ஆர்.என். ரவி அவர் வந்தாரோ அன்றிலிருந்தே தமிழக மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழக அரசுக்கும் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய கொள்கைவாதியாகத்தான் ஆளுநர் ஆர்.என். ரவி இருக்கிறார்களே ஒழிய, அவர் ஒருபோதும் இந்த கலாச்சாரத்துக்கோ இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழக அரசுக்கோ ஒருபோதும் நன்மை செய்யக்கூடிய வகையில் இல்லை. பிஜேபியினுடைய கொள்கை பொறுப்பு செயலாளராகத்தான் இவர் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே எங்கே இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க இவர்கள் நமக்கு அறிவுரை சொல்லுகிறார்களோ, நாம் ஏன் கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு டெல்லிக்கு பறந்திருக்கிறார்.
எங்கேயே அமைச்சர் மறுபடியும் அவர் அமைச்சராக்கணும்னு ஏன் திமுக துடிக்குது? ஏன்னா குற்றவாளின்னு இல்லை சார், குற்றவாளின்னு தண்டனை பெற்ற ஒரு நபரை அமைச்சராக்கணும்னு ஏன்
அவர் என்ன நேற்று காலையில் சார் அமைச்சர் பதவிக்கு வந்தார்? தண்டனை நீங்கள் எப்படி? அதாவது சார், ஒரு நீதிமன்றம் முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தாமல் ஒரு சில குளறுபடியின் காரணமாக தண்டனை கொடுப்பார்கள், விடுதலை செய்வார்கள். ஆனால் இறுதியாக முடிவெடுப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்ச நீதிமன்றம் தான். உச்ச நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருக்கிறதா? இல்லையே. அந்த வழக்கை இடைக்கால தடை விதித்து அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது.
இன்னும் குவாஷ் பண்ணல சார், தண்டனை இருக்குது, இடைக்கால தடை தான்.
அதுதான் சார். சார் இடைக்கால தடை விதித்திருக்கிறார்கள்.
இப்போ ஏன் இந்த கேள்வி நான் வைக்கிறேன்னா, இல்லை இல்லை இந்த இல்லை சேரும் சேரும்.
சரி, இடைக்கால தடை விதித்திருந்தால் அவருக்கு அது சேருமா சேராதா? ஏற்கனவே இருந்த பதவிகள் அதை தானே நாங்கள் கேட்குறோம்.
ஆனால் அமைச்சர் ஆக்கணுன்றதை ஏன் கட்சி தானே முடிவெடுக்குது? அமைச்சர் ஆக்கணுன்றது அவர் எம்எல்ஏன்றது அவருக்கு தானாக சேரும் சார்.
ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க சார், அமைச்சர் பதவி
ஏன் கேட்குறேன்னா, செந்தில் பாலாஜி இன்றளவும் சிறையில் இருக்கிறார்.
சரி
அவரை வந்து இப்போ தான் அவரே ரிசைன் பண்ணார். அவரை அமைச்சராகவே வச்சுருந்தாங்க. இலாக்கா இல்லாத அமைச்சராக ஜெயிலில் இருந்தாலும் நீங்கள் அமைச்சராக இருங்க அப்படின்னு வச்சுருந்தாங்க. அவரும் நம்மளுக்கு அமைச்சராக தொடர்ந்தால் நம்மளுக்கு பாதகம் தான் அப்படின்னு ரிசைன் பண்ணியிருக்கார். ஏன் குற்றவாளிகளையே அமைச்சரவையில் வச்சு அழகு பார்க்கணும்னு திமுக விரும்புதுன்னு பாஜக விமர்சிக்குது.
சார், நீங்கள் இல்லை இல்லை அதான் சார், குற்றவாளியுடைய கூடாரமே பாஜக தான். அவர்களெல்லாம் திமுக பற்றி விமர்சிக்க தகுதி இருக்கிறது. ஆகவே அதாவது செந்தில் பாலாஜி குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார். இவருக்கு அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு கீழ்மை நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருக்கிறது. ஆனால் உச்ச நீதிமன்றம் நிறுத்தியிருக்கிறார்கள் இடைக்கால தடையை போட்டு. அப்போது இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முகாந்திரத்தை, இவருக்கு சேரக்கூடிய அந்த அதிகாரத்தை மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி இவர்கள், அது கவர்னர் கொடுக்கத்தான் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, திமுக கட்சியினுடைய மூத்த அரசியல் பிரமுகர். அப்போது அவர் அமைச்சர் பதவி கொடுப்பது இயல்பு தான். ஏற்கனவே அவர் அமைச்சராகத்தான் இருந்தார், அதில் தவறே எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் ஏன் திருட்டுத்தனமாக டெல்லிக்கு சென்றீர்கள்? அதை சொல்லுங்கள்.
திருட்டுத்தனமாக எங்கே போனார்?
ஆ
ஒரு ஆளுநருக்கு டெல்லி போகிறதுக்கு உரிமை இல்லையா?
சரி, குருட்டுத்தனமாக சென்றார் வைத்துக் கொள்ளலாமா?
திருட்டுத்தனம்
திருட்டுத்தனமா குருட்டுத்தனமா? நீங்கள் தமிழகத்தில் பணி செய்கிறீர்கள், நீங்கள் வாங்கக்கூடிய பணம் டெல்லி உங்களுக்கு கொடுக்கவில்லை. சம்பளமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய, நீங்கள் இருக்கக்கூடிய அத்துணை உதவிகளையும் அத்துணை ஆடம்பரங்களையும் டெல்லி அரசு கொடுக்கவில்லை. எங்களுடைய வரி பணத்தில் தமிழ்நாடு அரசு கொடுக்கிறது. நீங்கள் முதல் எங்கே இருக்க வேண்டும்? தமிழகத்தில் தானே. இது என்ன தலை போகிற காரியமா நீங்கள் சென்றது? அது எப்படி இவருக்கு தீர்ப்பு வந்த பிறகு நீங்கள் செல்வீர்களா?
அது கான்ஃபிடென்ஷியலாக இருக்கலாம்.
என்ன கான்ஃபிடென்ட்டு?
அதை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு திமுகக்கு
சரி, அவர் எப்போது டெல்லிக்கு சென்னை இப்போ வந்து விட்டாரா சென்னைக்கு?
வருவார் சார், வருவார்.
ஏன் நான் சொல்லட்டுமா?
சென்னை
டெல்லிக்கு சென்றது இவருடைய அமைச்சர் பதவியை தடுத்து நிறுத்த வேண்டும். அவர் 3 நாள் பயணம் என்று சொன்னார். தமிழகத்தில் குப்பை கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் வரி பணத்தை வாங்கக்கூடிய உங்களுக்கு 3 நாள் இருக்கு, இங்கே துப்பு இல்லை. டெல்லியில் நீங்கள் ஏதோ சுற்றுலா செல்கிறீர்களா? நான் சொல்லட்டுமா? அந்த சார், அந்த திருட்டுத்தனத்துக்கு நான் சொல்கிறேன் சார், நான் சொல்லட்டுங்களா?
பொன்முடியை அமைச்சராக்கக்கூடாது.
நாளை 3 மணிக்கு தேர்தல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் எப்போது தேர்தலை அறிவிக்கிறார்கள்? தேதியை நாளை 3 மணிக்கு அறிவிக்கிறார்கள். இவர் மூன்று நாள் பயணமாக சென்றாரா? தேர்தல் தேதி அறிவித்த பிறகு திரும்ப என்ன சொல்லுவார்கள்? அமைச்சர் பதவி எப்படி நான் கொடுக்க முடியும், எப்படி பதவி பிரமாணம் செய்ய முடியும் சொல்லுவார்களா இல்லையா? அப்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலை நீர்த்து போகக்கூடிய வகையிலே அவருக்கு தேவையான அந்த பாதக சாதக செயலை இவர்கள் ஆய்வு செய்யாமலே அவருக்கு ஒரு தோலை பட்சமாக இவர்கள் ஒரு தண்டனை வழங்குவது நியாயமா? நீங்கள் சொல்லுங்கள். அப்போது இவர் சென்ற அந்த 3 நாட்கள், இப்போது நாளை திட்டமிட்ட செயல்தான்.
திட்டமிட்ட செயலுன்றீங்க.
உங்கள் திட்டத்தை, உங்களுடைய ஆணவ கொட்டத்தை வெகு விரைவில் நாடாளுமன்ற தேர்தலில் அடக்குவார்கள் தமிழ்நாட்டு மக்கள். நான் திமுகவை சொல்லவே இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களே அடக்குவார்கள்.
தமிழக மக்கள் ஓட்டு போடாட்டியும் நாங்கள் ஜெயிச்சிருவோம், அரிப்பெரும்பான்மை வருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க பாஜக.
இவர்கள் வடக்கில் இருக்கக்கூடிய அந்த இவிஎம் மிஷினை வைத்து தமிழகத்திலே அதே போன்ற செயலை மட்டும் துடிக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் எந்த கட்சின்னு சொல்லவில்லை, தமிழ்நாட்டுடைய கடைசி பிரஜையும் கூட கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி அதை உற்று பார்க்கக்கூடிய இடத்தில் தான் தமிழ்நாட்டுடைய மக்கள் இருக்கிறார்கள்.
தொடர்ச்சியாக கருத்து கணிப்பும் பாஜக தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இருக்கு.
சார், நியூஸ் 18 யாருதுங்க?
மோடி இது ரிலையன்ஸ் கம்பெனி
ரிலையன்ஸ் கம்பெனி. அவர் எங்கே இருக்கிறாரு? ஒரே கூடாரம். புதிய தலைமுறை யாருதுங்க? அவர் எங்கே இருக்கிறாரு? ஒரே கூடாரம்.
விஜய்
உங்களை போன்ற உன்னதமான நடுநிலைவாதிகள் நீங்கள் மக்களிடம் சென்று நீங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு ஒரு அறிக்கை விடுங்கள், நாங்கள் வரவேற்கிறோம். ஒரு தலை பச்சை மடி தெரிந்த பிறகு இந்த அறிக்கை விடுவது நியாயமா? அதை நம்புவது நாம் நியாயமா? நியாயப்படுத்தலாமா? உங்களை சொல்லுங்கள், ஏற்கிறேன்.
இல்லை, அவங்க அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த செய்தி நிறுவனத்தை குறிப்பிட்ட சொன்னீங்க. அந்த நிறுவனம் வந்து இது எப்படி எடுக்கப்பட்டது, இது எந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கலாம்.
நான் கேட்கிறேனே, நாடு முழுக்க 1 லட்சம் பேரிடம் எடுத்தார்கள் என்று நியூஸ் 18 சொல்லுகிறார்கள். என்னிடம் வாருங்கள், உங்களை கூட்டு போய் காட்டுகிறேன். தமிழகத்தில் 1 லட்சம் பேரை காட்டுகிறேன். யாராவது ஒரு நபர் பாஜக வாக்களிக்கிறேன்னு சொன்னால் நான் ஒப்புக்கொள்கிறேன் சொல்வதை முடியுமா? நிலைமை இப்படி இருக்கிறது. ஆகவே அவருக்கு முதலாளி யார், கள்ள உறவு யார், அவர்களுக்கு தான் ஆதரவாக சொல்லுவார்கள்.
அம்பானியோட சேனல்ன்றதுனால அதை அவங்களுக்கு சாதகமாக தான் எடுத்திருக்காங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய சேனலை எடுங்களேன், நானா வேணான்றேன். நீங்கள் நியாயமாக எடுப்பீங்க, நான் ஒத்துக்கிறேன். நியூஸ் 11 புதிய தலைமுறை நியாயமாக எடுப்பாங்க, அது அவங்களுடைய சேனல் சார், அவங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட தொலைக்காட்சி. அவங்க கூட்டணியில் இருக்கிறார்கள். அப்புறம்
இதை தொடர்ந்து குஷ்பூ அவர்கள் சொன்ன ஒரு கருத்து, அதுக்கு மிக பயங்கரமான கண்டனங்கள். அவங்கள ஆபாசமாக, அவங்க பேசுனதை தாண்டி அவங்கள ஆபாசமாக வசைப்பாடுறாங்க இணையத்திலெல்லாம். அதே கருத்தை முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களும் பேசியிருக்காரு. அதை ஒப்பிட்டு பார்க்க மாட்டிங்களா?
இல்லை, அது தவறு. அதாவது அமைச்சர் இல்லை சார், அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த இலவசத்தை ஆங்கிலத்திலே என்ன சொல்லுவார்கள்?
ஓசி பஸ்ஸு அப்படின்னு சொல்லி
அது ஒரு யதார்த்தமான வார்த்தையாக திட்டமிட்டு பேசாமல் ஓசி என்று சொல்லிவிட்டார். அதற்கு அவர் வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்.
இவங்களும் அதே மாதிரி திட்டமிட்டு தானே பேசாமல் இருந்திருப்பாங்க.
இல்லை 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 இல்லை, இந்த கேடு கெட்ட குஷ்பூ, கேவலமான குஷ்பூ, இந்த நயவஞ்சக குஷ்பூ, நாசகார குஷ்பூ திட்டமிட்டு தான் பேசுவாள்.
குஷ்புவெல்லாம் பெண்மணி, தமிழகத்தினுடைய பெண்மணி பற்றி பேசுறது குஷ்புக்கு தகுதி இருக்கிறதா?
ஒரு காலத்தில் டிஎம்கேல தான் இருந்தாங்க தெரியுமா?
டிஎம்கே திமுகவில் இருக்கின்ற போது நாங்கள் எப்படிலாம் பேச சொன்னோமா குஷ்புவை?
காங்கிரஸ்லேயும் இருந்தாங்க.
நாங்கள் அப்போது பேச சொன்னோமா காங்கிரஸில்?
இல்லை, இப்போ கேடுகெட்ட குஷ்பூ அந்த குஷ்புன்னு பட்டியலிட்டீங்களா, அந்த குஷ்பூ இருந்த இடம் டிஎம்கே தான் அப்படின்றான்.
கேவலமான குஷ்பூ இருக்கக்கூடிய பாஜக கட்சி அது போலங்க. இல்லைங்க, பாஜக கட்சியினுடைய மனநிலை அது போலங்க. நீங்கள் சொல்லுங்க, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்துக்கு குஷ்பூ எங்காவது ஒத்து வருவாங்களா? வருவாங்க. நீங்கள் சொல்லுங்க, தமிழ்நாட்டு பெண் குஷ்பை செருப்பால் அடிப்பார்கள். குஷ்பூ என்ன சொன்னார் ஏற்கனவே? ஆணவரை பயன்படுத்தி கொண்டு திருமணத்துக்கு முன்பாக உடல் வைத்துக் கொள்ளலாம் சொன்னாரா இல்லையா? குஷ்பூ சொன்னார் தானே. இதை தமிழ்நாட்டு பெண்களுடைய நேருக்கு நேரம் சொன்ன செருப்பு கட்டி அடிப்பார்களா இல்லையா? என் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு பெண்களும் செருப்பால் அடிப்பார்களா இல்லையா? குஷ்பை ஓட ஓட விரட்டி. ஆகவே குஷ்பூ ஏதோ ஒரு தானம் இருக்கிறேன் என்று ஒரு விளம்பரத்துக்காக பேசுகிறார். ஆனால் அதற்கு தமிழ்நாட்டு பெண்கள் தான் கிடைத்தார்களா? தமிழ்நாட்டு பெண்களிடம் பாஜகவிற்கு வாக்களிக்க குஷ்பூ எந்த விதியிலே சென்றாலும் துடப்பத்திலும் முறத்திலும் செருப்பால் அடித்து துரத்தப்படுவார் குஷ்பூ.
குஷ்பூ அதுக்கு கொடுத்த விளக்க வீடியோ அதை பார்த்துருப்பீங்க.
அதாவது நீங்கள் கேவலமான முறையிலே நீங்கள் விளம்பரத்துக்காக பேசிவிட்டு விலக்குறை கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார்களா தமிழ்நாட்டு பெண்கள்? தமிழ்நாட்டு பெண்கள் என்ன அவ்வளோ முட்டாளா? இதே தமிழ்நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன பேசினீர்கள்? உடலுறவு வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் ஆணோரை பயன்படுத்திக் கொண்டு திருமணத்துக்கு முன்பாக ஏன் குஷ்புக்கு 2 பெண்மணி இருக்கிறார்களே, அந்த பெண்மணி குஷ்பூ சொல்வாளா? தாம் பெற்றெடுத்த 2 பெண்மணிகளுக்கு குஷ்பூ சொல்வாளா? நீங்க சொல்லுங்க சார். திருமணத்துக்கு முன்பாக நீங்கள் எங்கெல்லாம் படுக்கை பாயை போட்டு விடுங்கள், ஆணுரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தான் பெற்ற மகளுக்கு குஷ்பூ சொல்வது உண்மையா?
இல்லை,
சொல்ல முடியுமா?
சரி, அவங்க சொன்னது இல்லை, அவங்க சொன்ன கருத்து வந்து தப்பான வார்த்தை பிரயோகம் வந்து மிக தவறான வார்த்தை பிரயோகம், பிச்சை காசு அப்படின்னு.
அப்போது ஊராமட்டு பெண்கள் என்ன கசக்குதா, இலக்காரமா? சார், வாய் தவறி ஒரு சில வார்த்தையில் வருவது இயல்புதான். ஆனால் குஷ்பூ போன்ற கழிச்சடங்கள் வாய் தவறி சொல்வது இல்லை.
சரி, ஓகே, அவங்க திட்டமிட்டே சொன்ன மாதிரி இருக்கட்டும். அவங்க திட்டமிட்டு சொன்ன மாதிரியே நம்ம வச்சுக்குவோம். நான் அவங்க அப்படி தான் சொன்னாங்கன்னு சொல்லலை. அந்த 1000 ரூபாவால் மேம்பட்டுட்டாங்களா மக்கள்? நீங்கள் சொல்லுங்கள்.
சார், உயிர் போகக்கூடிய இடத்துல ஒரு சொட்டு தண்ணீர் விட்டாலும் கூட அப்போ தான் தண்ணீருடைய மகிமை தெரியும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, ஏழை எளிய எம்குல பெண்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுப்பது அது எந்த அளவுக்கு வரப்பிரசாதம் என்று அந்த மனநிலை இருப்பவர்கள் தான் தெரியுமா ஒழிய,
இன்னும் கோடிக்கணக்கான மக்களை அந்த 1000 ரூபாய்க்காக காத்திருக்க வச்சது திராவிடத்தோட தோல்வி அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
இது கேவலம் சொல்பவர் பாஜக சொல்வார். வெறும் 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு சார் ஏடிஎம் வாசலை நிற்க வைத்த பல ஆயிரம் பேர் கொன்று கூத்தர சர்வாதிகார ஆட்சியாளர் பாஜக இவரெல்லாம் பேசலாமா?
அதிமுகவும் சொல்லுது.
நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் பேசலாமா? நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன் என்ன சொன்னீர்கள்? நாங்கள் 2 கோடி இளைஞர்கள் வேலை தருவோம் ஆண்டுக்கு.
ஏற்கனவே இருந்த இளைஞர்கள் பாதி வேலையை விட்டு சென்று விட்டார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், பாஜக ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலை 50 ரூபாய்க்கு ஆக்குவோம் என்று சொன்னார்கள். 50லிருந்து 100 ரூபாய்க்கு ஆக்கிவிட்டார்கள். நாங்கள் பாஜக ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் விலையை நாங்கள் பாதியாக குறைப்போம் என்று சொன்னார்கள். வெறும் 450 ரூபாய் இருந்த சிலிண்டர் விலை 1000 ரூபாய்க்கு 1300 ரூபாய் ஆக்கிவிட்டார்கள். நாங்கள் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவோம் என்று சொன்னார்கள். ஏற்கனவே நின்றிருந்த பொருளாதாரத்தை சம்மட்டி அடி கொண்டு படுக்க வைத்து விட்டார்கள். இந்தியா வல்லரசு நாட்டை நோக்கி பயணிக்கிறது பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்று சொன்னார்கள். ஏற்கனவே முன்னேற்ற பட்டியலிருந்து பின்னோக்கி சென்று விட்டது இந்தியா.
சரி, அவங்க சொன்னதெல்லாம் செய்யல. திமுக கொடுத்த இல்லை, திமுக கொடுத்த
வெக்கமாக இல்லையா? இத்தனை வாக்குறுதியை கொடுத்து விட்டு ஒன்று கூட நிறைவேற்றவில்லை என்று பாஜக நிறைவேற்றவில்லை என்று சொன்னாலும் கூட பரவாயில்லை. ஏற்கனவே இருந்த திட்டங்கள் எல்லாம் படு பாதாளத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்டு வெறும் அதானி அம்பானிக்கு நீங்கள் முறவாசல் செய்துவிட்டு இந்திய மக்களை பாழப்படுத்துகிறீர்கள்.
இல்லை, திமுக
இது தகுமா, நியாயமா?
இல்லை, இப்போ திமுக கொடுத்த வாக்குறுதி எல்லாமே நிறைவேற்றிடுச்சா? 100% நிறைவேற்றி விடப்பட்டதுன்னு மேடையில் சொல்கிறாரு.
இங்கே பாருங்க சார், அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கக்கூடிய ஒரு சில வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றவில்லை.
அப்போ ஏன் சார் முதல்வரே வந்து 100% நிறைவேற்றப்பட்டதுன்னு சொன்னார்?
இங்கே பாருங்கள் சார், அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80-90% வாக்குறுதி நிறைவேற்றியதை தான் அவர் 19 சொல்லுகிறார் ஒழிய அவர் திட்டமிட்டு சொல்லவில்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஏதோ இந்த அறவேக்காடு annamalai போன்று நேற்றோ இன்று அரசியலுக்கு வரவில்லை. அவர் 50 ஆண்டு காலுக்கு மேலாக அரசியல் களத்தில் இருக்கிறார். பல சிறை கொடுமைகளை அனுபவித்து இருக்கிறார். அரசியலோட சூழல் என்னவென்று அவருக்கு நன்றாக தெரியும். 19 பேசக்கூடிய பின்வாசல் வழியாக வந்து முதலமைச்சர் ஆகவில்லை. மக்களால் தேர்வு செய்யப்பட்டு தான் முதலமைச்சர் ஆகியிருக்கிறார் மதிப்புக்குரிய திரு தளபதி அவர்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த கோமாளி கொட்டுன்னு அரசியல் கற்றுக் கொடுப்பது என்பது வேடிக்கை விந்தை.
இல்லை, முதல்வரே வந்து அண்ணன் கொடுத்த சீர் தங்கைக்கு இந்த 1000 ரூபாய் பணம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
அது எவ்வளோ வரவேற்கத்தக்க விஷயம்.
இல்லை, அதில் வந்து இன்னொரு கருத்து, மாதம் வந்து 800 ரூபாய் இதில் சேமிக்கிறாங்க, 888 ரூபா அப்படின்னு இன்னொரு போகிற போக்கில் ஒரு பொய்யை சொல்லிட்டு போகிறாரு. கொடுக்குற 1000 ரூபாயில் எப்படி சேமிக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் இருவேறு கருத்துக்களை பார்க்க வேண்டும். அதாவது 800 சில்லற ரூபாய் எதை வைத்து சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த இலவச பேருந்து என்று சொல்லுகிறார்கள் பெண்கள், அவர்கள் பணிக்கு செல்கிற வேலைக்கு செல்கிறார்கள்.
ம்
அதுதான் அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஒரு 700-800 ரூபாய் ஒரு மிச்சம் படுத்தக்கூடிய வகையிலே இந்த திட்டங்கள் பயனுள்ளதாக இருக்குது. 1000 ரூபாய் பெண்களுக்கு தான், இலவச பேருந்து பெண்களுக்கு தான். அப்போது இங்கே ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் பேருந்துகளுக்கு செலவாகிறதா இல்லையா ஒரு மாதத்திற்கு? அதையெல்லாம் வைத்து தான் சொன்னார்கள். இது அதாவது ஒரு திட்டம், நல்ல திட்டம், பெண்கள் முன்னேற்றத்துக்கான திட்டம், பெண்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு உதவியாக 1% அது உதவியாக இருக்கக்கூடிய திட்டம். அதை இழிவுபடுத்த வேண்டும். ஏன்னா நீங்கள் எந்த நன்மைகளும் செய்யவில்லை. பாஜக அரசு எந்த நன்மைகளும் எந்த மாநிலத்திற்கும் செய்யவில்லை. ஆகவே இந்த மாநிலத்தில் நன்மை செய்தால் உங்களுக்கு அப்படித்தானே இருக்கும், தவறாகத்தானே இருக்கும்.
சரி, இப்போ வந்து 4 முனை போட்டியாக இருக்க போகுது தமிழகத்தில் தேர்தல்கள். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர். நீங்கள் 4 முனை போட்டி.
மன்சூர் அலிகான் கூட்டணி
மன்சூர் அலிகான் அதிமுகவில் இருக்கார் சார்.
வைப்பார்,
இல்லை, இப்போ பாஜகவை நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிட்டீங்க. இப்போ பாமகவும் இப்போ நிறைய இது டிடிவிலேருந்து ஓபிஎஸ் போயிருக்காரு.
சார்,
குறிப்பாக சரத்குமார் திமுகவில் இருந்தப்போ ஏன் சரத்குமாரை வரவேற்றுறீங்க?
இவர்கள் என்ன மக்கள் பணி செய்துவிட்டு சென்றார்களா
இப்போ அங்கே போயிருக்காரு.
சார்? அதுதான் சொல்கிறேன். அவர்கள் முதல் முதலில் சமூக நீதிக்காக குரல் கொடுத்த போது நாங்கள் வரவேற்றோம். அவருடைய அரசியல் பயணம் எப்போது திசை திரும்புகிறதோ, மாற்றுப்பாதை நோக்கி பயணிக்கிறதோ, அப்போது நாங்கள் கழுகை விட்டோமே. சரியா? ஆகவே
சரத்குமார்லாம் அங்கே போனது உங்களுக்கு பாதிப்பே இல்லை.
எந்த வகையில் பாதிப்பு? அவர்கள் என்ன மக்களுக்கான கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்களா
அவரும் 2 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு, 2 சீட் வாங்கி வெற்றி பெற்ற ஒரு நபர் தான்.
சார்? அப்போது இருந்த அரசியல் சூழல் வேறு, அப்போது இருந்த மனநிலை வேறு. இப்போது இவருடைய மனநிலை அதே மக்களை நோக்கி இருக்கிறதா?
இப்போ பாமக போயிருக்கிறது அவங்கள பலப்படுத்தாதா பாஜகவை?
பலப்படுத்தாத வளப்படுத்தாது. பாஜக கூட்டணியில் நீங்களே நாளைக்கு சென்றாலும் கூட உங்களுக்கும் படு தோல்விதான்,
எப்படி நானேன்னா, அதாவது வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிற எந்த நபர் சென்றாலும் அங்கே போனால் தோற்றுருவான்.
படு தோல்விதான். என்ன பாஜக தமிழ்நாட்டு மக்களை பொருட்டாக பார்க்கவில்லை. அதனுடைய மாநில தலைவர் மேனேஜர் annamalai பொருட்டாக தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கவில்லை.
போன தடவை பிரதமர் வந்தப்போ கூட்டத்தை பார்த்தீங்களா பல்லடத்தில்?
அதாவது annamalaiக்கு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பெரும் பெரும் தொழிலதிபர்கள் பணத்தை கொட்டுகிறார்கள். மத்திய பிரதமரை அவர் காட்டி பயமுறுத்தி பணத்தை வசூல் செய்வதாக தகவல் சொல்லுகிறது. அந்த பணத்தை வைத்துக்கிட்டு கூலிக்கு அப்பாவி ஏழை எளிய மக்களை அங்கே கூட்டி வந்து அமரச் செய்கிறார். அவ்வளோதான் கூட்டம்.
இப்போ இதே விமர்சனத்தை திமுகவுக்கும் வைக்கலாம்ல, இவங்க போட்ட இளைஞர் அணி மாநாட்டுக்கும்.
திமுகவில் எத்தனை எத்தனை லட்சம் பேர் உறுப்பினர் இருக்கிறார்? 1 கோடிக்கு மேலே உறுப்பினர் இருக்கிறார்கள். இதை annamalai காட்ட சொல்லுவாங்க உண்மையான உறுப்பினர்கள்.
19 கோடி உறுப்பினர்கள் சார் இந்தியா முழுக்க.
annamalai இந்தியாவில் இருக்கிறாரு, இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இருக்கிறார். annamalai இந்தியாவுக்கு பத்திரம் போட்ட வச்சிருக்கிறாரு. இந்த மாநிலத்தினுடைய பொய்ச்சி சொல்லுங்கள் சார், இந்த மாநிலத்தினுடைய உறுப்பினர் சொல்லுங்கள். இந்த மிஸ்டு காலு டெஸ்ட்டு காலு இந்த நாடகமே வேண்டாம். மேனுவலாக உங்களுக்கு உண்மையான உறுப்பினர் காட்டுங்க. வீதி வீதியாக பாஜக சேர்த்த உறுப்பினர் பட்டியலை காட்டுங்க. திமுகவில் இருக்குதா இல்லையா? அப்புறம் சார்
இப்போ விஜய்க்கு இருக்காங்க. ஆப் ஓப்பன் பண்ணார், 50 லட்சம் உறுப்பினர்கள்
விஜய் அது ஆப்பில் தான் போய் முடியும். வெறும் ஆப்பை வைத்துக்கொண்டு உறுப்பினர் சேர்த்து எங்களுக்கு 50 லட்சம் உறுப்பினர் இருக்கிறார்கள், 2 கோடி உறுப்பினர் இருக்கிறார் என்று சொல்லி அதை மட்டுமே ஆப்பை நம்பி தேர்தலை சந்தித்தால் எந்த கொம்பனாக இருந்தாலும் அது ஆப்பில் தான் போய் முடியும்.
களத்தில் உதவாதுன்றீங்க இந்த ஆப்பில் பணம்.
உதவாது, உதவாது, உதவாது. என் படித்தனே உங்களுக்கு தெரியாதா? நான் என்ன கட்டுக்கதையாக சொல்லுகிறேன்?
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.